சகோதரர்களே, நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை எம்பசைஸ் பண்ண விரும்புறேன். இவர்கள் கல்வியை குறித்து அழகா உங்களை வழி நடத்துறாங்க. நிறைய படிக்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், but we are not successful. Why? படிச்சு சம்பாரிச்சு கோடிகளை வச்சிருந்து நாம் சக்சஸ்ஃபுல்லாக இல்லை. ஏன்? நாம் எப்போது வெற்றியாளர்களாக ஆகுவோம்? வேற ஏதாவது உண்டா? படிச்சுட்டான் சார், IAS வரையும் வந்துட்டான் சார், அங்கிட்டு மேல பல கோடி ரூபா சம்பாரிச்சிட்டான் சார், அங்க வந்து நின்று பார்க்கறான், வாழ்க்கை வறட்சியாக தெரிகிறது. என்னத்தை நான் செஞ்சுட்டேன், கொஞ்ச நாள் இப்படி இருக்கான், இருந்துட்டான், ஏதாவது காசு வந்துருச்சு போ, அதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆமா சீக்கிரம் செத்து போயிட்டா நல்லதுங்கிறான். இந்த குரானுங்கிற எங்க அஜர்த்து சொல்லும்போது அழகா சொன்னார்ல, குரான் கண்ணாடியை மாட்டிக்கிட்டு பார்க்கறது. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஏழு ஏழா பிரிச்சதை உங்க ஊர்ல எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கியோ தெரியல. உலக நாடுகளிலிருந்து எனக்கு போன் வருது, உலக நாடுகள்.